ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இதை பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் சொல்ல முடியாது, டின்னர் ரெசிபியாகவும் எடுத்துக்கலாம். வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணுறவங்களும் சரி, அனீமியாவால் கஷ்டப்படுறவங்களும் சரி, இந்த சிறுதானியங்களில் ஒன்றான கம்பை நம்ம வாரம் ஒரு தடவை உணவில் சேர்த்துக்கலாங்க. இப்போ அந்த கம்பை வச்சு தாங்க நம்ம கம்பந்தோசை எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு கம்பு அரிசி எடுத்திருக்கேங்க. இதை நீங்கள் உலக்குலையும் மெஷர்மெண்ட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கப்பாகவும் எடுத்துக்கலாங்க. ஒரு கப் கம்பு அரிசிக்கு ஒரு கப் இட்லி அரிசி போட்டுக்கலாம், இல்லைன்னா ரேஷன் அரிசி கூட போட்டுக்கலாங்க. அதோட கால் கப் உளுந்து, ரெண்டு ஸ்பூன் வெந்தயம். இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றாவே சேர்த்து நல்லா க்ளீன் பண்ணி ஊற வைக்க போகிறோங்க. ஒரு ஆறு மணி நேரமாவது நல்லா ஊறணும். ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் நல்லா கம்பு அரிசி ஊறி வந்தால் தாங்க நல்லா சீக்கிரம் சாஃப்டாக அரைப்படும். இல்லைன்னா நீங்கள் ஓவர் நைட் ஊற வச்சுட்டு காலையில் எழுந்ததும் அரைச்சிடலாங்க. நல்லாவே ஊறி வந்திருக்கும் பாருங்கள். இப்போ நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ நம்ம கிரைண்டரில் போட்டு நல்லா மாவை அரைச்சிக்கலாம். ரொம்ப சீக்கிரமாகவே அரைப்பட்டுடும். நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், மேக்ஸிமம் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக அரைஞ்சி வந்துடும். இந்த ஸ்டேஜில் நம்ம மாவை தோண்டிடலாம். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மாவை கரைச்சி வச்சுக்கலாங்க. உங்களுக்கு ரொம்பவே புளிச்சு வந்துடுற வெதர் கண்டிஷனில் இருந்தால் நீங்கள் கைவிடாமல் கரண்டி வச்சே கலந்து வச்சுக்கலாம், சீக்கிரம் புளிச்சிரும். ஒரு ஆறு மணி நேரம் மாவு புளிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம அதுக்கு நல்லா காரசாரமான ஒரு சட்னி வெரைட்டி தாங்க பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். காரத்துக்கு தகுந்த அளவுக்கு ஒரு எட்டு வரமிளகா சேர்த்துருக்கேங்க. நாலு பல் பூண்டு. உங்களுக்கு பூண்டு வாசனை ரொம்ப பிடிக்கும்னா இன்னும் கொஞ்சம் கூட பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். இதோட ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேங்க. ஒரு சின்ன துண்டு புளி. இது எல்லாமே நல்லா எண்ணெயில் வறுபடட்டும். நம்ம இந்த மாதிரி கம்மந்தோசைக்கு இந்த மாதிரி நல்லா காரசாரமான சட்னி வச்சு சாப்பிட்டாதாங்க டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா மணக்க மணக்க கம்மந்தோசையும் காரசாரமான இந்த மிளகாய் சட்னியும் சாப்பிடும்போது எத்தனை கம்மந்தோசை சாப்பிட்றோம்னு நமக்கே தெரியாதுங்க. டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இதோட நான் கட் பண்ணி வச்ச ஒரு மூணு தக்காளி பழம் சேர்த்துக்கிறேன்.
தக்காளி நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த சூட்லேயே இருந்தாலே போதும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை உப்பு போட்டு நம்ம ஆற வச்சு அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், சூப்பராக சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு நல்லெண்ணெயில் தாளிச்சுக்கலாங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாருங்கள், கம்பந்தோசை மாவு நல்லா நார்மலாக ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு சூப்பராக வருங்க. நல்லா மொறு மொறுன்னு சுவையான கம்பந்தோசை ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். வீட்லேயே ஹெல்த்தியாக சாப்பிட்ணுன்னு விரும்புகிறவங்க இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கம்மந்தோசைக்கு நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் ஊற்றி தோசை சுடுங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். வாசம் சும்மா சூப்பராக இருக்குங்க. இந்த மாவு நல்லா முருகலாகவும் ஊற்ற வரும். இல்லைன்னா இந்த மாதிரி ஆப்பம் மாதிரி ஒன் சைடு மட்டும் மூடி போட்டு வேக வச்சு எடுத்தோம்னா இந்த மாதிரி சாஃப்டாகவும் வருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரியான சிறுதானியங்களை வச்சு நம்ம சேனலில் ஏற்கனவே தோசை வெரைட்டிஸ் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அதோட லிங்க்கெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த கார சட்னியோடு நம்ம தோசையை சர்வ் பண்ணிடலாம். இந்த கம்மந்தோசைக்கும் இந்த சட்னிக்கும் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.